ஓடி வாங்கோ ஓடி வாங்கோ ஓடி வாங்கோ உறவுகளே ஓடி வாங்கோ... எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. ஓடி வாங்கோ உறவுகளே ஓடி வாங்கோ... எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. ஆனந்தமா வந்தமர்ந்து ரசிக்கணுங்கோ... இங்கு காணும் காட்சி எல்லாம் ஒரே அற்புதமுங்கோ... ஆனந்தமா வந்தமர்ந்து ரசிக்கணுங்கோ... இங்கே காணும் காட்சி எல்லாம் ஒரே அற்புதமுங்கோ... எல்லா பந்துக்களும் இங்கே இருக்காங்கோ... எல்லா பந்துக்களும் இங்கே இருக்காங்கோ... எங்கள் அன்பு மழையில் குளித்து நீங்க பொங்கி எழுங்கோ. ஓடி வாங்கோ உறவுகளே ஓடி வாங்கோ... நீங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. இந்த கல்யாணத்தை போல ஏதும் பார்த்ததில்லைங்கோ... இந்த மண்டபந்தானே நமக்கு அந்த தெய்வ லோகங்கோ... இந்த கல்யாணத்தை போல ஏதும் பார்த்ததில்லைங்கோ... இந்த மண்டபந்தானே நமக்கு அந்த தெய்வ லோகங்கோ... கல்யாணத்தில் ஆனந்தம் பேரானந்தமுங்கோ... கல்யாணத்தில் ஆனந்தம் பேரானந்தமுங்கோ... இதை கண்டு ரசிக்கும் மனங்கள் எல்லாம் பூரிக்குமுங்கோ. ஓடி வாங்கோ உறவுகளே ஓடி வாங்கோ... எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. பக்தி பொங்கும் உள்ளத்தோடு இங்கே வாங்கோ... அன்பு பொங்கி வரும் அற்புதத்தை கண்ணால் பாருங்கோ... பக்தி பொங்கும் உள்ளத்தோடு இங்கே வாங்கோ... அன்பு பொங்கி வரும் அற்புதத்தை கண்ணால் பாருங்கோ... இந்த காட்சி காண்பதற்கு பாக்கியமுங்கோ... இந்த காட்சி காண்பவர்க்கு பாக்கியமுங்கோ... நீங்கள் துள்ளி துள்ளி ஆனந்தத்தில் ஆடி பாடுங்கோ. ஓடி வாங்கோ உறவுகளே ஓடி வாங்கோ... எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ. எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்தை காண வாங்கோ.